வணக்கம். இன்றைக்கி துவரை, நம்ம தோட்டத்தில் இருக்க துவரையை பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போ மார்கழி 3வது வாரம். துவரை எல்லாமே ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்து இருக்குது. அதாவது நம்ம 3 வகையான கலப்பையை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். 3 வகையான கலப்பை யூஸ் பண்ணுற அதுலேயும் உரங்களையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியாக வந்து உரங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அதை பொறுத்து வந்து வித்தியாச வித்தியாசமாக பூக்கள் வந்து இருக்குது. அதாவது இந்த நேரம் வந்து எப்படி இருக்கணும்னா, மார்கழி மாதம் வந்து மலர்ந்து இருக்க பூ இருக்கணும். ஒரே ஒரு பகுதியில் மட்டும் நம்ம தோட்டத்தில் வந்து அதாவது மொட்டுக்களாக இருக்கும். மற்ற எல்லா பகுதியிலையுமே வந்து அதாவது மலர்ந்து பூக்கள் எல்லாமே மலர்ந்திருக்கும். அது என்னென்ன கலப்பையில் எப்படி எப்படி அதாவது உரங்கள் எப்படியெல்லாம் கொடுத்துருந்தோம் அப்படின்னு நம்ம முழு தகவல் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மொதல் ஒரு பகுதியில் வந்து அதாவது நீண்ட கால தரிசு, ஒரு 30 வருட தரிசாக இருக்கிற இடத்துல அது ஒரு 80 சென்ட் இடம் மட்டும் இருக்கும். அந்த இடத்துல மட்டும் குழு கலப்பை, அதாவது குழு கலப்பைன்னு சொல்கிற சுழல் கலப்பையை வச்சு நம்ம வந்து இது வந்து பண்ணியிருந்தோம். அதாவது உழவு போட்டு ஆடி 2ஆம் தேதி தான் உழவு செஞ்சோம். வேணா ஆடி 25ஆம் தேதி நம்ம விதைப்பே பண்ணிட்டோம். அதிகமாக வந்து அந்த நிலம் வந்து ஆற விடவே இல்லை. உழவு போட்டு 20 நாள் தான் ஆற விட்டுருந்தோம். 20 நாளுக்குள்ளே விவசாயம் செஞ்சோம். அது வந்து கடைசியாக வாங்கின நிலங்கள், பல வருட தரிசு, 30 வருடத்துக்கு மேலே இருந்த தரிசு நிலம். அந்த இடத்துல வந்து கொழு கலப்பை போட்டு விவசாயம் பண்ணியிருந்தோம். அந்த இடத்துல நம்ம எந்த அதாவது உரங்கள் எந்த வகையான சாணங்களும் நம்ம பயன்படுத்தவே இல்லை. வேணா அதில் களை மட்டும் செடி முளைச்ச ஒரு சுமார் ஒரு மாதம் கழித்து நம்ம கை களை வந்து எடுத்தோம். சுமார் 20 பேர் அந்த இடத்துல மட்டும் ஆச்சு. அந்த 80-85 சென்ட் இருக்கும். 20 பேர் ஆச்சு. அதில் செடி நல்லா மலர்ந்து பூக்கள்லாம் நல்லா சூப்பராக மலர்ந்துருக்கு. அதாவது கொழு கலப்பைனா சுமார் 1.5 அடி ஆழம் வரையில் இறங்கும். அந்த கலப்பையோட ஃபோட்டோ கூட நான் உள்ளே வந்து இணைக்கிறேன். சுமார் 1.5 அடி ஆழம் வரையிலும் கலப்பை வந்து இறங்கும். அந்த இடத்துல கோரை அருகெல்லாம் கம்மியாக இருக்குது. வேணா அங்கே வந்து துத்தி செடியும், அதாவது நம்ம மூல நோய்க்கு பயன்படுற அந்த துத்தி செடியும், அதே மாதிரி முடக்கத்தான் கீரை, அதாவது நம்ம முட்டு வலிக்கெல்லாம் கை கால் மூட்டு வலிக்கெல்லாம் பயன்படுத்துவாங்களே அந்த முடக்கத்தான் கீரை செடியும் துவரை செடியை பின்னி பிணைஞ்சிருக்கு. அந்த களைச்செடி தான் அங்கே அதிகமாக இருக்குது. அதில் பூக்கள் துவரை எல்லாமே நல்லா அருமையாக இருக்குது. துவரையில் எந்த இதுவுமே வரல. அது சூப்பராக இருக்குது. நம்ம வேற ஒரு பகுதியில் சட்டி கலப்பை போட்டிருந்தோம். அந்த சட்டி கலப்பை போட்ட இடத்துல வந்து செம்மண் கலந்த வண்டல் மண் நிறைந்த பகுதி. அந்த பகுதி அங்கே வந்து கோழி சாணம், அதாவது கோழி உரம் மட்டும் நம்ம கொடுத்துருந்தோம்.
அந்த பகுதியில் வந்து கொஞ்சம் மகசூல் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் இருக்குது. இதில் ரொம்ப மோசமாக இருக்கிற எந்த இடம்னு பார்த்தோம்னா, நம்ம மகசூல் அதாவது செடியோட வளர்ச்சியும் சரி பூக்களும் ரொம்ப குறைவாக இருக்கிறது எந்த இடம்னா, மரங்கள், டிம்பர் மரங்கள் சுமார் ஒரு 2 வருடம் 2.5 வருடம் மரமாக இருக்கிற இடத்துல சோளமும் துவரையும் சேர்ந்து விதைத்த இடத்துல வந்து செடியோட வளர்ச்சி வந்து மிக குறைவாக வந்து இருக்குது. பூக்களும் மிக குறைவாக வந்து இருக்கும். இதே இது எள்ளு செடிக்கு ஊடு பயிராக போட்டதும் இதே துவரைக்கு ஊடு பயிராக போட்டது வந்து நல்ல நல்ல மகசூல், நல்ல அதாவது பூக்கள்லாம் நிறையா இருக்குது. பூக்கள் மொட்டுகளும் வர ஆரம்பிச்சிருச்சு ஒரு சில பகுதியில். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஈரக்களி இருக்கிற இடத்துல வந்து, அதாவது நம்ம பூமியில் ஈரக்களியும் ஒரு பகுதியில் வந்து இருக்கும். அந்த இடத்துல வந்து எப்படி இருக்குன்னா, செடி வந்து நெருக்க விதைச்சிட்டாங்க. ரொம்ப நெருக்க விதைச்சதுனால காற்றோட்டம் போகாமல் இருக்கிறதுனால எல்லாமே அப்படியே மொட்டுகளாகவே இருக்குது. எதுவுமே இன்னமும் பூக்களாக மாறலை, மொட்டுகளாக, அதாவது காற்றோட்டம் போகாமல் இருக்கிறதுனால பூக்கள் மாறாமல் அதை இன்னும் மலராமல் அப்படியே மொட்டாகவே இருக்குது. இது மலர்ந்து வருமா, அது சுமார் ஒரு 30-40 சென்ட் இருக்கும். அது மலர்ந்து வருமா அப்படின்னு ஒரு வாரம் கழிச்சு தான் நமக்கு தெரியும். இப்படி ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு இடத்துல வந்து இருக்கும். இதே இது 5 கலப்பை பயிற்சி நம்ம ஒரு இடத்துல வந்து விவசாயம் அது போட்டிருந்தோம். அந்த இடத்துல வந்து நம்ம சித்திரை மாதம் எள்ளு விதைச்ச இடம். எள்ளு விதைச்ச இடத்துல கோழிச்சாணம் மட்டும் போட்டுட்டு 5 கலப்பை வச்சு நல்லா உழவு செஞ்சுட்டு அந்த இடத்துல வந்து எள்ளு வந்து இது துவரை வந்து விதைச்சிருந்தோம். தனி துவரை தான், தனி துவரை வச்சுருந்தோம். அந்த இடத்துலையும் நல்ல மகசூல் வந்து இருக்குது.
தோட்டத்தை அப்படியே பார்த்து தள்ளலாமா?
இதில் போன வருடம் வந்து நம்ம நான் ஹைப்ரிட் ரகம் சேர்ந்து விதைச்சோம் தனியாக. அது வேணா ஹைப்ரிட் ரகம் என்னோடய பூமிக்கு வந்து சரிப்பட்டு வரல. இதே நாட்டு துவரை தான் நல்லா அருமையாக வந்து வந்துருந்துச்சு.
துவரை பார்த்தா பூ பூச்சி ஆரம்பம்.
இந்த வருஷமும் ஓரளவு பரவாயில்லாமல் இதுவரையில் இருக்குது. இனி மழை பெஞ்சால் கூட ஓரளவு பிரச்சனை இல்லை. அதாவது பூ பூக்கும்போதோ அல்லது பூ பூக்கிறதுக்கு முன்னாடி அந்த பூ பூக்கும் மொட்டு வரும்போது மழை வந்து பெய்யக்கூடாது. இனி தை மாதம் அல்லது மார்கழி இறுதியில் மழை வரும்னு சொல்லியிருக்காங்க.
காண
அந்த மழை பெஞ்சால் கூட இனி வந்து இந்த துவரைக்கு வந்து பாதிப்பு அதிகமாக இருக்காது.
நம்ம தோட்டத்தில் பாம்பு நிறையா பார்க்கலாம்.
இனி புது இலைகள் வந்து அதுக்கடுத்து பூக்கள் எல்லாம் வர, அதாவது தண்ணீர் ஈரம் பட்டுச்சுன்னா புது இலைகள் வரும். புது இலைகள் வந்ததுன்னா பூக்கள் வரும். அதனால் வந்து நமக்கு இது ஆகும். வேணா இந்த தடவை இந்த மகசூலே நல்ல மகசூல் தான். இதில் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இதில் இனி ஸ்ப்ரே பண்ணவே முடியாது. அதாவது நமக்கு கலப்பை தான், என்ன மாதிரி கலப்பை வந்து பயன்படுத்தணும். அதுக்கடுத்து இதுக்கு அடி உரம் ஆரம்பத்திலே கொடுத்தா மட்டும்தான் போதும். மேலே வந்து எந்த ஸ்ப்ரேயும் இப்போதைக்கு இங்கே எங்கள் பகுதியில் வந்து பண்ண முடியாது. இதே இது நகரத்தில் இருக்கோம்னா நகரத்து ட்ரோன் மூலமாக வந்து பண்ணுவாங்க.
நேர்த்தியா இல்லை இந்த இடத்துடைய நேர்த்தியா இல்லை உரம் இதுக்கு மட்டும் நிறையா விழுந்திருக்குமா, ஒன்றும் புரியல.
ஆனால் எங்கள் கிராமத்தில் நான் ஸ்ப்ரே எதுவும் பண்ண மாட்டோம், பண்ணுறதும் கிடையாது.
எவ்வளோ உருவாக இருந்துச்சு. துவரை நீங்கள் காட்டணும்னா மற்றவங்களுக்கு காட்டு.
தள்ளிக்கோங்க.
இதே இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி மழை, பெரிய மழை பெஞ்சிருந்துச்சுன்னா இந்த பூக்களும் வராமல் அப்படியே திரும்ப திரும்ப புது இலைகளாக வந்து மலர்ந்துகிட்டே போயிருக்கும். அதே மாதிரி பருவமும் கரெக்டாக ஆடி மாதமே நம்ம விதைச்சிட்டதுனால பூக்கள் எல்லாமே இந்த மாதிரி நல்லா இருக்குது. ஒவ்வொருனும் ஒவ்வொரு அனுபவமும் நல்ல பரவாயில்லாமல் இருக்குது. இதே மலட்டு செடியாக வந்து நமக்கு செடியே இல்லை.
நீங்கள் வந்தீங்களா?
அதே மாதிரி இலையில் வந்து இலை இலை மலட்டு செடியாக இருந்தால் இலையிலே காமிச்சு கொடுத்துரும். இலை எல்லாமே நல்லா சூரிய ஒளிச்சு, அதாவது நல்லா படபட, அது காத்தோட்டம் படபட இலைகளோட தன்மையும் நல்லா அருமையாக இருக்குது.
இந்த வாரேன்.
நல்ல மகசூல் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். மாசி கடைசி வரையிலும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீ துவரை அறுவடை பண்ணும்போது நீ ஃபோட்டோ வந்து எடுத்து அனுப்பிச்சுட்றேன். இதில் நம்ம விவசாயிகள் வந்து பொதுவான எங்கள் ஏரியாவில் வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சித்திரை மாதமே சட்டி கலப்பை போட்டு நல்ல நிலத்தை ஆற விட்டு அதுக்கடுத்து வைகாசியில் ஒரு உழவு போட்டு வச்சுருவோம். ஆடி மாதம் வந்து கரெக்டாக வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உழவு போட்டு அதுக்கடுத்து விதைப்போம். இதுதான் பொதுவாக வந்து துவரைக்கு மட்டும் பண்ணுறது. இதே துவரைக்கு ஊடு பயிராக வந்து பயிறு வகைகள் பயிர் செஞ்சோம்னா கட்டாயம் வந்து சாண வகைகள், அதாவது கோழிச்சாணம், அதாவது எங்களுக்கு பக்கத்தில் வந்து கோழி பண்ணை வந்து இருக்குது, அதனால் கோழிச்சாணம் போடுறோம். இதே ஆட்டு பண்ணையும் இருக்குது. ஆடுகளும் செம்பரி ஆடு அதிகமாக வளர்க்குறாங்க, அந்த இதுவும் சாணம் கிடைக்கும். ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொருக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி சாண வகைகளை தூவி விட்டு பண்ணாலே நல்ல மகசூல். இதில் இன்னொன்று என்னென்னா, எங்களோட நிலம் கடைசியாக இருக்குது. நிலத்தோட கடைசி பகுதி, அதாவது அதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே கண்மாய். அதனால் பூச்சி தாக்குதல், புழு தாக்குதல் வந்து ரொம்ப வேகமாகவே வரும். எங்களுக்கு தான் மொதல் வந்து எஃபெக்ட் பண்ணும். அதனால் நாங்கள் முன்னாடியே பயிர் செஞ்சிட்டோம். அதாவது ஒரு கொஞ்சம் முன்னாடியே பயிர் செஞ்சிட்டோம். அறுவடை தனிப்பயிராக பயிர் செஞ்சுருக்கிறதுனால வேகமாகவே எல்லாமே பூக்கள் வந்து வந்துருச்சு. இது 2 முறை அறுவடையாவது வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா மொட்டுகளும் ஒரு பகுதியில் வந்து இருக்கிறதுனால இடைவெளி நல்லா நிறைய விட்டு பண்ணுறது நல்லது.
இந்த வாரேன்.
இதே ஊடு பயிராக பண்ணும்போது வந்து சோளம் அல்லது மற்ற பயிர் பண்ணும்போது வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுறது சிறப்பு. அதே மாதிரி எங்களுக்கு எங்கள் பகுதியில் வந்து பன்னி தொல்லையோ, அதாவது காட்டுப்பன்றிகளோட தொல்லை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேணா துவரையை வந்து காட்டுப்பன்றி வந்து அதிகமாக வந்து சாப்பிட்றதில்ல. இதே இது மான் வந்து புள்ளி மான்
உள்ளே போகாத, பொறுத்து பார்ப்பேன்.
ம்.
சொல்கிற அந்த மான் வந்து துவரையை வந்து காயை வந்து உருவி உருவி கீழே போட்டுரும்.
வழி இருந்தால்
ஒவ்வொன்றா சாப்பிடாது. பட் ஒரு சில இடத்துல மட்டும் உருவி போடும், அவுட்ரு பகுதியில் மட்டும். பட் நிறைய சேதம் இருக்காது. அவுட்ரு பகுதியில் மட்டும் ஒரு சில இடத்துல வந்து சாப்பிட்டு போட்டுரும், உருவி போட்டுரும். அது மட்டும்தான் சேதம் வரும். வேணால் காட்டுப்பன்றி வந்து உள்ளே குட்டி போட்டு மெத்தை மாதிரி ரெடி பண்ணி குட்டி மட்டும் போடுற அந்த மாதிரி மட்டும் பண்ணோம்.
இதை வாங்கி எடு.
மற்றபடி வந்து இந்த துவரைக்கு வந்து காட்டுப்பன்றினால சேதம் வந்து குறைவு.
இந்த தோரை வந்து நானே சுட்டுப்பா.
இந்த வருஷம் மட்டும் எங்கள் பகுதியில் அதிகமான விவசாயிகள் வந்து இந்த காட்டுப்பன்றிகளாலும் மான்னாலையும் சேதத்தினால பெரும்பாலான மிளகாய் விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம்.
இந்த தோரையை செடி மட்டும் பாருங்க, எப்படி இது மட்டும் இருக்குது. இவ்வளோ பூ, எக்கச்சக்கமான பூவாக இருக்குது. ஒரு செடி இவ்வளோ பூ இருக்குது.